Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். தென்னிலங்கையில் ஏற்பட்ட பதற்றம், 3 பேர் வெட்டி கொலை. அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற மோதலில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 6 பேர் கொண்ட குழு வீடொன்றிற்கு சென்று அங்கிருந்த 3 பேரை வெட்டி கொன்றுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். ஏனைய இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 29 முதல் 45 வயதுக்குட்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. இவர்கள் எலேகொட மற்றும் மாமடல பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போதைய விசாரணைகளில் இறந்தவர்களுக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் இடையிலான தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் இப்போது அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை கைது செய்ய அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரு தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாகவே இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள akilam tv ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.